ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீஷோவோட 9 ருபீஸ் product unboxing தான். நான் என்ன ப்ராடக்ட் ஆர்டர் போட்டேன், அதோட எம்ஆர்பி என்ன, அதை எப்படி ஆர்டர் போட்டேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நான் மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் 9 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டேன். இந்த மாதிரி ஆர்டர் போடுறதுக்கு 3 சிம்பிள் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். 1 ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள், 2 8 மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க, 3 ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். நான் ஆர்டர் போட்டிருக்கிற ப்ராடக்ட் என்னென்னா இந்த லிக்விட் பாலிஷ் தான். இதோட எம்ஆர்பி 499 ரூபா. இதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னா உங்கள் காரில் ஏதாவது ஸ்க்ராட்ச் இருந்ததுன்னா அதை பாலிஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் டெய்லி நைட் 8 மணிக்கு ட்ரை பண்ணுங்கள். மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எப்படி ஆர்டர் போடணும், என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆர்டர் போடணுங்கிற வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆர்டர் போட தெரியாதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். Bye friends.